இதுவே வந்து குரு விரலில் இது போல மச்சங்கள் இருந்தாலும் குருனாலே ஞானம், அறிவு, கல்வி எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய படிப்புல மந்தமா இருக்கிறது. படிப்புல மந்தமா இருக்கிறது. சின்ன பசங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து படிச்சாங்கன்னா டக்கு டக்கு வந்து ஞாபகம் வராது, மறதி என்பது ஏற்படுறது, படிப்புல கவனம் இல்லாம போறது. ஈஸியா படிச்சிருவாங்க, உட்காந்து வந்து கவனத்தோட படிச்சாங்கன்னா அந்த விஷயத்தை நல்லா படிச்சிருவாங்க. ஆனா அந்த கவனம் என்பது வராது, அவ்வளவுதான் விஷயங்கள். சரிங்களா? சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, பெரியவங்களோட சொல் பேச்சை கேட்காம, பேரண்ட்ஸோட சொல் பேச்சை கேட்காம தவறான வழிகள்ல பழக்க வழக்கத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சனி விரல் பாதிக்கப்பட்டாலும் பாதி சனி விரல்ல மச்சம் இருந்தாலும் வரும், குரு விரல்ல மச்சம் என்பது என்பது இருந்தாலும் வரும். தனக்காரகன் குரு விரல் என்பது இப்ப பெரியவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேல அது போல மச்சம் இந்த இடத்துல திடீர்னு உதயமாகுதுன்னா அந்த டைம்ல பினான்சியலா ஒரு பிரச்சனைகள் வரும். கவனமா இருக்கணும். மச்சம் வருதா அந்த டைம்ல கொஞ்சம் பிசினஸ் பண்றீங்களா, ஏதாவது பணம் ஒருத்தவங்களுக்கு கேட்கறாங்க, இல்ல வேற ஏதாவது வந்து சிபாரிசு கையெழுத்து போட சொல்றாங்க, எல்லாம் கவனமா இருக்கணும். உங்களை லாக் உங்களை மாட்டி விட்டுருவாங்க, அவங்கள எஸ்கேப் ஆயிடுவாங்க. இது போல விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா இதே குரு விரலையும் எடுத்துக்கலாம், குரு மேட்லையும் எடுத்துக்கலாம், அதே சனி விரலையும் எடுத்துக்கலாம், சனி மேட்லையும் எடுத்துக்கலாம். இது போல அந்தந்த விஷயம் நம்ம அப்ளை பண்ணி நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான நிவர்த்தி முறைகள் என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ குரு விரல்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம், புஷ்பராக கல்லை வந்து கையில் அணியலாம், எத்தனை கிராம்ல அணியணுன்ற விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பண்ணும்போது சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு, அனாதை ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்ய வேண்டியது. இப்படிலாம் பண்ணா நல்லா சிறப்பாக இருக்கும்.